இந்தாப்பா.
இந்த வீடியோவில் போர்வெல் பார்ப்பது எப்படி, அதாவது நீர் ஓட்டம் நீர் ஓட்டம் பார்த்து நம்ம போர்வெல் போட போகிறோம்.
செருப்பு போட்டுன்னு வீடியோ எடு. செருப்பு போட்டு கிட்ட போ, கிட்ட போ, கிட்ட போ.
இது எப்படின்றத அந்த தாத்தா கிட்ட தான்
நீ நீ
வேப்ப மரம் இருக்குதா?
கொடுத்துருக்கோம். அங்கே இப்போ அவங்க போட போகிறாங்க போரு.
இந்த பகுதியாக இருந்து இப்படி கிழக்கு நோக்கி ஈசானியத்தை நோக்கி போகுது.
இந்த போர் வந்து அந்த அது அந்த வண்டி அங்கே நிற்கிது, அது நிற்கிது பாருங்கள்.
தென்மேற்கு மூலையாக இருந்து வருது, ஈசானியத்தை நோக்கி போகுது தண்ணி.
இப்போது தாத்தா சொல்கிறாரு, நீரோட்டம் வந்து இந்த சைடு போகுதுங்க, அந்த சைடு போகுது, அது அந்த அந்த தேங்காய் வந்து ஆடுது, இந்த பக்கம் தான் போயிட்டுருக்கு, அப்படியே நேராக போகுது.
இந்த மூளை எல்லாம்
பின்னாடி தேக்கு மரம் இருக்குது வீட்டுக்கு பின்னாடி, அதனால் அங்கே தான் இருக்குது.
ஈசானியமே சிறப்பாக இருக்குது கண்ணே. பூஜை பண்ணுறாங்க.
நம்மளும் பின்னாடியா போகலாம்.
தண்ணி இப்படி வருதுமா?
இப்படிதான்ப்பா.
தென்மேற்கு மூலையிலேருந்து இப்படி ஈசானியத்தை நோக்கி வரும். போர் ஈசானியமாக போடுங்க, ஈசானியத்துலேயே போர் போடுங்க.
சரி, நம்மளும் போகலாம்.
இந்த பிளாட்டு இது இப்படி தான் வருது தண்ணி. இந்த மூளை இல்லை, இங்கே தண்ணி இருக்குது.
ம். இப்போ எங்கே இது எங்கேருந்து போட சொல்கிறீங்களா, இல்லை இங்கே போட்டுடலாமா, இல்லை தண்ணி இப்படி?
இந்த ஒரு கண்ணு எப்படி வருதுமா தண்ணி? தென்மேற்கு இந்த வேப்ப மரங்குது இல்லையா, இந்த பகுதியில் இப்படி வருது தண்ணி.
ஏய், நீ வீடியோ எடுறா. புற புற. டேய், ஏ சப்பலை போட்டுக்கணும்டா, சப்பலு.
இப்படி வரும்போது இப்படி நோக்கி போகுது.
மணி அது வீடியோ பிடிங்க, நான் சப்பலை போட்டுக்கிறேன்.
இந்த பகுதி பார்த்த மாதிரி போகுது.
சுத்தவே இல்லை,
ம்.
ஈசானியத்துலேயே சிறப்பாக இருக்குது. இந்த
சுத்தவே இல்லையே.
தெரில சொல்கிறாரா ஐயா? ம்.